Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் மறுபடியும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அட்ட வீராட்டானங்கள், பைரவருடைய எட்டு படை வீடுகளுக்குத்தான் நாம் அட்ட வீரட்டானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பைரவர் வீர தீர செயல்கள் புரிந்த இடங்களாக இருப்பதால் தான் இவை இந்த பெயர் பெற்றன. இந்த ஊர் அப்படின்னா அந்த ஊரில் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. திருக்கண்டியூர், திருக்கோவிலூர், திருவதிகை, திருப்பரியலூர், திருவிற்குடி, திருக்குறுக்கை, திருக்கடவூர், வழுவூர், இந்த எட்டு தலங்களை அப்படி சொல்லுவாங்க. இது எங்கெல்லாம் இருக்குது, நாம் என்னெல்லாம் செய்யலாம், எப்படி வழிபடலாம், என்னைக்கு வழிபடலாம்? பொதுவாக பைரவரை நாம் வந்து அஷ்டமி தினங்களிலும் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. அப்படி தேய்பிறை அஷ்டமியில் நமக்கு அவங்க வழிபாடு செய்ய முடியலன்னா கூட நாம் வளர்பிறை அஷ்டமியிலையும் வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பௌர்ணமி தினங்களில் வழிபாடு பண்ணலாம். அப்புறம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமையும் நாம் வழிபாடு செய்யலாம். ராகுகால நேரத்தில் பண்ணிக்கலாம். இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா திருக்கண்டியூர் அப்படின்ற ஒரு ஊர். இந்த திருத்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து திருவையாறு போகிற சாலையில் உங்களுக்கு திருக்காட்டுப்பள்ளின்னு கூட ஒரு ஊர் இருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த ஊர்லேருந்தும் இதுக்கு வரலாம். அந்த திருவையாற்று சாலையில் திருவையாற்றுலேருந்து ரொம்ப ஒரு கிட்டக்க தான் இருக்குது உங்களுக்கு. இதற்கு பேர் பார்த்திங்கன்னா ஆதி வில்வாரண்யம் அப்படின்னு இதோடைய பேர் முதல்ல இருந்தது. இறைவனின் திருநாமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமானுக்கு பிரம்ம சிர கண்டீஸ்வரர். அதற்கு தனியாக ஒரு பெரிய கதையெல்லாம் இருக்குது, நாம் அதுக்குள்ளே போக வேண்டாம். இந்த பிரம்ம சிர கண்டீஸ்வரர் அப்படின்னு அந்த சிவனுக்கு பெயர். பிரம்ம பகவானின் அகந்தையை அழித்து அருள் கொடுத்த இடம். இந்த தலத்துக்கு நாம் வந்து பக்தியோடு வழிபாடு செய்தால் மறுபிறவி கிடையாது. திருமண தடை நீங்கும் ஒரு பரிகார ஸ்தலமாக இது விளங்குகிறது. இந்த கோயிலில் சுற்றுப்பிராகாரத்தில் பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் பைரவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெய், புங்க எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த மாதிரி ஒரு எட்டு வகையான எண்ணெயெல்லாம் நாம் கலக்கலாம். இல்லைன்னா இந்த மூன்று எண்ணெயே போதும் உங்களுக்கு. இலுப்பை எண்ணெய், புங்க எண்ணெய், நல்லெண்ணெய், இந்த மூன்று எண்ணெயை மட்டுமே கலந்து ஒரு எட்டு விளக்கு ஏற்றி நாம் மூலவருக்கு சிவபெருமானுக்கும் அர்ச்சனையோ அபிஷேகம் அதெல்லாம் நாம் செய்து ஆராதனை செய்தால் நமக்கு நல்ல நிறைவான பலன்கள் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர், நம்ம திருவண்ணாமலையிலேருந்து பக்கத்தில் இருக்குது திருக்கோவிலூர். கோவல் நகர் வீரட்டம் அப்படின்னு இதுக்கு பேர். திருக்கோவிலூர் நகருக்குள்ளேயே தென்பெண்ணை நதி தீரத்தில் இது இருக்குது. உங்களுக்கு தபோவனம்னுலாம் சொல்லுவாங்க. நிறைய உங்களுக்கு திரு திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோயிலூர் நாம் போகலாம். அந்த தென்பெண்ணை நதி தீரத்தில் இந்த இடம் அமைந்திருக்கு. இறைவனுடைய திருநாமம் அந்தகாசுர சம்ஹார மூர்த்தி சிவபெருமானோட பேர். அம்பாள் பேர் சிவானந்த வல்லி என்ற பெரிய நாயகி. ஆலயத்துடைய ஈசான்ய மூலை, அதாவது வடகிழக்கு மூலையில் இங்கே பைரவர் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற மகா கணபதி சன்னதியில் அங்கே தான் ஸ்ரீ மகா கணபதியின் வேண்டுகோளுக்கிணங்க ஔவை பாட்டி பார்த்தீங்கன்னா விநாயகர் அகவலை அருளினார். அது இந்த தலத்துடைய ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த தலத்தில் அபிஷேகம் செய்தால் ஒரு நல்ல குருவின் திருவருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. சோழ சக்கரவர்த்தியாக திகழ்ந்த ராஜராஜ சோழன் பிறந்த ஊர் தான் இந்த ஊர். ஸ்ரீ ராஜராஜ சோழன் ஸ்ரீ கருவூரார் சித்தரின் அருளின்படி பைரவரை வணங்கி ஈடில்லாத புகழ் பெற்றார். இந்த ஊர் பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ராஜா பெயர் கொண்ட ஊர் தான் இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வீரபாண்டி, பாண்டிய ஊர், அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரியான ஊர் பெயர்கள் இதில் இருக்கும். அடுத்த கோயில் பார்த்தீங்கன்னா திருவதிகை, பண்ருட்டியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கு இந்த தலம். இது இறைவனின் திருநாமம் இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரட்டானேஸ்வரர். இங்கே சுவாமி ஈசான்ய மூலையில் தான் இருக்கிறாரு. அதாவது வடகிழக்கு மூலையில் இந்த பைரவருடைய சன்னதி இருக்குது. திரிபுரம் எடி எரித்த இடம் இதுதான். வித்யுமாலி, தாரகாசுரன், கமலாக்ஷன் அந்த மாதிரி ஆகிய அசுரர்களை அழித்த இடம் இது. அதனால் வெள்ளிக்கிழமை புதன்கிழமையில் இந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை தரும். தீராத நோய்கள் தீர இந்த இடத்துல நாம் வழிபாடு பண்ணலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து இங்கே தீட்சை பெற்ற இடம், அதாவது திருவடி தீட்சை பெற்ற இடம்னு சொல்லப்பட்டிருக்கு. சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு திரும்பிய திருநாவுக்கரசருடைய தீராத குன்ம வியாதியை நீக்கி தடுத்தாட்கொண்ட தலம் இந்த தலம். அதனால் நமக்குள்ள உடல் நோய், பிறவி நோய் இதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு ஸ்தலம் இந்த இடம்.
அடுத்து திருப்பரியலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. நம்ம மாயவரம் பக்கத்தில் திருக்கடையூர் அபிராமி கோயில் இருக்குது இல்லைங்களா, திருக்கடையூர். அந்த சாலையிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் செம்பனார் கோயில்னு ஒரு இடம் இருக்குங்க. அந்த செம்பனார் கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் போனீங்கன்னா இந்த திருப்பரியலூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே சுவாமியுடைய திருநாமம் பார்த்தீங்கன்னா வீரட்டேஸ்வரர். அம்பாளுடைய பேர் பார்த்தீங்கன்னா இளங்கொம்பனையாள். ரொம்ப அகந்தையாக திமிரா இருந்த தன்னுடைய தந்தையாகிய தட்சனை அழித்த இடம் இது. அதனால் தட்சன் யாகம் செய்த இடம்தான் தற்சமயம் கோயிலில் இருக்கிற குளமாக திகழ்கிறதுன்னு வரலாற்று குறிப்புகள் இருக்குது. இங்கே போய் நாம் வழிபாடு பண்ணோம்னா தீராத கடன்கள் தீரும், பூர்வ ஜென்மங்களில் ஏற்பட்ட சாபங்கள் தோஷங்கள் இதையெல்லாம் நீக்கி நல்வாழ்வு கிடைக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் இந்த இடம். அடுத்த இடம் பேர் பார்த்தீங்கன்னா திருவிற்குடி. திருவாரூர் நாகூர் சாலையில் உங்களுக்கு திருப்பயத்தங்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு போனீங்கன்னா இந்த திருவிற்குடி அப்படிங்கிற ஒரு ஊரை அடையலாம். இந்த கோயில் ரொம்ப விசேஷம் என்னென்னா மேற்கு நோக்கிய திருக்கோயிலாக இது அமைந்திருக்கிறது தான். நம்ம சென்னை கபாலீஸ்வரர் கோயிலுக்கும் அந்த புகழ் உண்டு. மேற்கு நோக்கிய சிவாலயங்கள் கொஞ்சம் அரிதானவை, அதில் இதுவும் ஒன்று. இந்த கோயிலின் இறைவனின் திருநாமம் ஸ்ரீ ஜலந்தராசுரவதமூர்த்தி. ஜலந்தராசுரவதமூர்த்தி. அப்புறம் திருமாலுடைய சுதர்சன சக்கரம் வேண்டி இறைவனுக்கு துளசி தளத்தால் அர்ச்சித்து சிவபெருமானுடைய அருளையும் சுதர்சன சக்கரத்தையும் பெருமாள் பெற்றதான ஒரு இடம் இது. எனவே நாம் இங்கே போயிட்டு சிவபெருமான் வடிவில் இருக்கும் பைரவருக்கு துளசியால் அர்ச்சனை செய்யப்படுகிறது இந்த இடத்துல. அந்த மாதிரி நாம் அர்ச்சனை செஞ்சோம்னாக்கா இங்கே திருமால் தனது தேவனான தேவியான லக்ஷ்மியோடு இருக்கிறாங்க. ரொம்ப பெரும் வறுமையெல்லாம் நீங்கிட, அப்படி இல்லைன்னா மகத்தான செல்வ வளம் வேணும் அப்படின்னு வேண்டவங்க இந்த கோயிலில் போயிட்டு ஒரு பதினாறு வெள்ளிக்கிழமைகளுக்கு போய் பூஜை பண்ணி அந்த விநாயகர், சுவாமி, அம்பாள், லக்ஷ்மி, பைரவர் எல்லாருக்கும் அபிஷேக ஆராதனை செய்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி நமக்கு செய்ய முடியல, நமக்கோட பொருளாதாரம் சூழ்நிலை அப்படி அப்படின்னாக்கா ஒரு சாதாரணமாக ஒரு அர்ச்சனையோ இல்லை ஒரு தீபமோ நமக்கு என்ன முடியுமோ அப்படி செஞ்சால் நமக்கு நல்ல செல்வ வளம் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ஊர் வழுவூர். இது வந்து மாயவரம் மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற ரோட்டில் ஒரு எட்டு கிலோமீட்டர் போனாக்கா உங்களுக்கு இந்த ஊர் வருவா. உங்களுக்கு வந்து அங்கேருந்து அந்த ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா வழுவூர்னு ஒரு சிவாலயம் வரும் உங்களுக்கு. இறைவனுடைய பெயர் கிருத்திவாசர் அப்படின்னு இருக்கிறாரு. அது வந்து அகங்காரத்துடன் தான் என்ற அகந்தையில் இருந்த முனிவர்களின் ஆணவத்தை அழித்து அங்கே காட்சி கொடுத்து அவங்களுக்கு ஞான செல்வம் கொடுத்த இடம்தான் இந்த ஊர் வழுவூர். அதனால் ஸ்ரீ ஐயப்பன் அவதரித்த இடம் இதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. எத்தனையோ பேர்கள், நிறைய பேர் தியானம் செய்கிறேன், தவம் செய்கிறேன், எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு இருக்கவங்கெல்லாம் இந்த இறைவனை வழிபட வேண்டும். மாதம் ஒரு நாள் அப்படின்னு விரதமும் இருக்கலாம். மூலவர் முன்னாடி உட்கார்ந்து நம்ம அங்கே தியானம் செய்கிறதோ ஏதோ செஞ்சால் நமக்கு சில பலன்கள் நல்லபடியாக கிடைக்கும். இந்த கோயில்லையும் பார்த்திங்கன்னா ஈசான மூலத்தில் தான் உங்களுக்கு பைரவர் இருக்கார். இவருக்கு பக்கத்துலேயே சனீஸ்வர பகவானும் இருக்குது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அந்த அர்த்தாஷ்டம சனி, அந்த சனி தசை அந்த மாதிரி பா பாதிச்சிருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு சனிக்கிழமைக்கு இந்த கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கோயிலில் வந்து ஒரு எட்டு நல்லெண்ணெய் தீபம் அந்த மாதிரி போட்டுட்டு அபிஷேகமோ ஆராதனையோ அர்ச்சனையோ அவங்க அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை செய்தால் சனி தொல்லைகள் பாதிப்புலேருந்து நீங்கிடலான்னு நமக்கு குறிப்புகள் சொல்கிறது. அடுத்தது திருக்குறுக்கைன்னு ஒரு ஊர். இது மாயரத்துலேருந்து மணல்மேடுன்ற சாலையில் நம்ம கொண்டல் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து போனால் ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த திருக்குறுக்கை அப்படின்ற ஊர் இருக்குது. இங்கே வந்து அம்பாளுடைய சுவாமியோடைய பேர் வந்து உங்களுக்கு வீரட்டேஸ்வரர், அம்பாள் ஞானாம்பிகை அப்படின்னு. காமனை எரித்த இடம் இது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தியானம் செய்கிறவங்க, இந்த இறை நெறியில் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வழிபட்டாக்கா அந்த நாடியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சுழுமுடை நாடி உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக வரும். ஒரு எட்டு வியாழக்கிழமை இல்லை எட்டு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா மாதத்தில் ஒரு வியாழன், அந்த மாதிரி எட்டு எட்டு நாள் கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னாக்கா அன்னதானம் செய்து முறையாக வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு மழலை செல்வம் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியான ஊர் பார்த்திங்கன்னா திருக்கடையூர் அப்படின்னு இந்த அபிராம கோயில்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த திருக்கடவூர் தான் உங்களுக்கு. இது முதல்ல வில்வா ஆதியில் இது வில்வாரண்யம் அப்படின்னு ஒரு பேர் இருந்தது. அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மையப்பராக இருக்கிற இடத்துல யமனை சம்ஹாரம் செய்து மார்கண்டேயரை காத்த இடம். அதனால் இதய நோயெல்லாம் இருக்கிறவங்க, ஆயுசுக்கு கண்டம் இருக்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து வில்வதளத்தினால் அர்ச்சனை செஞ்சு அதற்கு பிறகு தியானம் செய்யணும். இந்த மாதிரி ஒரு எட்டு சனிக்கிழமை செஞ்சு வந்தால் மரண பயம் இல்லாமல் நல்லபடியாக வாழலாம். இந்த மாதிரி நிறைய இந்த பைரவர் கோயில்லாம் நிறைய இருக்குது. இதுதான் இந்த அட்டபைரவ தலங்கள், ரொம்ப சிறப்பான விஷயங்கள். இந்த கோயிலில் உங்களுக்கு என்னெல்லாம் முடியுமோ அதை போயிட்டு செய்யலாம். நாளும் கிழமையும் அறிந்து கொண்டு செய்தால் அதிக பலன்களை அடையலாம். இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.